இப்போ என்கிட்ட seven lakhs to ten lakhs காசு இருந்தாலே இங்கே உங்ககிட்ட பிளாட்ஸ் புக் பண்ண முடியுமா?
தாராளமாக மினிமம் பட்ஜெட்டில் எல்லாருமே வாங்கணுன்றது தான் நம்மளோட கான்செப்ட்.
கண்டிப்பாக சார்.
அதுக்காக தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ மினிமம் பார்த்தீங்கன்னா twenty five thousand above salary இருக்கவங்களுக்கே நம்ம லோன் பண்ணி தரலாம்.
ஓகே,
ஓகேங்களா? அப்படின்னு இல்லாமல் ஒரு இப்போ எனக்கு ஒரு செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டு இல்லை எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் எனக்கு லேண்ட் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இந்த சைட் டெவலப்மெண்ட்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்களுக்கே அங்கே ஃபால்ஸ் இருக்குது.
பக்கத்துலேயே ஃபால்ஸ் இருக்கா, நீங்கள் ஜாலியாக அங்கே போய் என்ஜாய் பண்ணலாம். வீடு நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹசீன். எல்லாருக்கும் ஒரு சொந்தமாக இடம் வாங்கணும், அதில் கூடி இருந்து சந்தோஷமாக வாழணும் ஒரு எல்லாருக்கும் ஆசை ஒன்றுங்க. அந்த மாதிரி இடம் தான் நாங்கள் ரிசர்ச் பண்ணி தேடிய இடம் தான் SAI KRISHNA AVENUE. இங்கே நிறைய நிறைய அம்யூனிட்டிஸ் இருக்குது. இங்கே கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு பிளாட்ஸுக்கு அவைலபிளாக இருக்குங்க. நிறைய அம்யூனிட்டிஸோட கேட்டட் கம்யூனிட்டியோட எல்லாமே இருக்குது. இந்த இடத்தோட மேனேஜர் நம்மளுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. வணக்கம் சார், உங்கள் பேர் சார்?
ஹலோ சார், அனு.
அனுப். ஓகே, இந்த இடத்துல என்னென்ன ப்ரைஸில் எவ்வளோ பிளாட்ஸ் அவைலபிளாக இருக்குது?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது SAI KRISHNA AVENUE சொல்லிட்டு நம்ம நம்ம O M R main ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸில் கம்யூனிட்டி நமக்கு இருக்குது.
ஓகே ஓகே
ஆக்சுவலாக இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் ஏக்கர்ஸ்.
ஆக்சுவலாக
மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட், அதாவது minimum eight hundred seven hundred eight ஹண்ட்ரட்னா ஒரு அரை கிரவுண்டுக்கு கம்மி சொல்கிறது. ஏன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது எப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பர்சன்ஸு இல்லை ரெசிடென்ஷியல் பர்சன்ஸு இல்லை லக்ஸரி பர்சன்ஸாக பார்க்கணும்னு இல்லாமல் நடுத்தர மக்கள் கூட வாங்கணுன்றதுக்காக தான் இந்த minimum seven hundred square feet, அதாவது இடபிள்யூஎஸ் பிளாட்ஸ்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த minimum six hundred seven hundred வந்து ஆரம்பிக்கும். அதுவும் நம்ம ஓஎம்ஆரில் சர்ச் பண்ணுறவங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிக்கு அவுட்டர்லேருந்து சிட்டியோட டெவலப்மெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா O M R தான் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு வராங்க. அதுக்காக தான் இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் பிளான் பண்ணி பண்ணது வெல் டெவலப்ட் அம்யூனிட்டிஸோட. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது கரெக்டாக அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸ் வரும் ஓஎம்ஆர்லேருந்து பார்த்தீங்கன்னா.
ஓகே, இது என்ன அப்ரூவல் பெற்றது சார்? எல்லாருக்கும் டவுட் இருக்கும்.
இது proper D T C P approved plus RERA approved.
இப்போ ஒரு இந்த இடம் வாங்கினா கவர்மெண்ட் வேல்யூ எப்படி இருக்கும் இந்த பிளாட்ஸோட?
இதில் பார்த்தீங்கன்னா இப்போ current two thousand four hundred rupees government value போகுது.
ஓகே
மார்க்கெட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா three two three thousand two fifty பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
ஓகே, நம்ம வியூவர்ஸில் எல்லாம் சந்தேகமாக இருக்கும், இங்கே பிளாட் வாங்கினா இங்கே வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்கும், க்ளீனாக நல்ல தண்ணி வருதா டவுட்டாக இருக்கும், அந்த மாதிரி சொல்லுங்கள் சார்.
ம் இதில் வந்து இந்த மாதிரி டவுட்ஸ்லாம் நம்ம கிளைண்ட்ஸ் கிட்ட வந்து நம்ம டேரெக்டாக வந்து என்னதான் நம்ம வேர்டாக சொல்கிறத விட நம்மளுக்கு அவங்க ப்ரூஃப் பண்ணால் மட்டும்தான் நம்புவாங்க. இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம் இருபது அடியில் தண்ணி வரும், முப்பது அடியில் தண்ணி வரும், அண்ட் தண்ணி டேஸ்ட் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்
இப்போ பார்த்தீங்கன்னா ஜ பீப்புளே நல்லா வெல் நாலேஜாக இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ தண்ணி என்ன லெவலில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க டிடிஎஸ்ல மிஷின்லாம் வச்சு செக் பண்ணுவாங்க. இது தண்ணி உப்பு தண்ணியா நல்ல தண்ணியா, இதெல்லாம் வந்து நல்லா வெல் டெவலப்டாக இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் என்ன பண்ணுறோன்னா இப்போ ஜென்ரலாக நாங்கள் சைட்குள்ளேயே ஒரு போர் போட்டிருக்கோம்.
ஓகே,
எப்படின்னா இப்போ கிளைண்ட்ஸ் வந்தாங்கன்னா இது எத்தனை அடியில் தண்ணி வந்திருக்குன்ட்டு நம்ம போர் போட்டு போர் பண்ணுற பர்சன்ஸ் இங்கே இருக்காங்க. இருபது அடியில் நம்மளுக்கு ஸ்வீட் வாட்டர், இருபது அடியிலே நம்மளுக்கு ஸ்வீட் வாட்டர்.
இருபதுலேயே தண்ணி கிடச்சிருமா?
அதை டேஸ்ட் பண்ணுறதுக்காக நம்ம போர் வச்சு ஆன் பண்ணி கஸ்டமர்ஸ் கேட்டாங்கன்னா ஆன் பண்ணி நாங்கள் காட்டுவோம் அவங்க டேஸ்ட் பண்ணுறதுக்கு.
ஆ
இதை பார்த்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கே ஒரு நம்ம மேலே ஒரு ட்ரஸ்ட் இருக்கும். என்னதான் நம்ம வேர்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதோட நமக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டேரெக்டாக அவங்களுக்கு ஒரு விஷயம் கொடுத்துட்டோம், நாங்கள் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா.
ஆமாம்.
இப்போ அதே மாதிரி நம்ம ப்ராப்பராக இப்போ இந்த லீகல் அந்த மாதிரிலாம் கஸ்டமர்ஸ் கேட்குறாங்கன்னா ஒரு புக்கிங் அட்வான்ஸ் கொடுத்த உடனே அவங்ககிட்ட mother documents, last fifty years documents documents plus எல்லாமே உங்களுக்கு இப்போ வரைக்கும் கரண்ட் பட்டா, சிட்டா, அடங்கல், ஈசி எல்லாமே கொடுத்துருவோம்.
ம்.
ஏன் இந்த மதர் டாக்குமெண்ட்ஸ் நாங்கள் கொடுக்குறோன்னா, சில கஸ்டமர்ஸ் வந்து கேட்க கேட்கலாம் நம்ம கொடுக்க மாட்டாங்க சில ப்ரமோட்டர்ஸ்.
ஆமாம்.
இதை ஏன் கொடுக்குறோன்னா, அவங்க வெரிஃபிகேஷன் அவங்களுக்கும் வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆகணும். அவங்களோட லீகல் அட்வைசர் கிட்ட கொடுத்து அவங்களும் ஓகே பரவாயில்ல டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்காங்க எல்லாமே செக் பண்ணிவிட்டு, இது இல்லாமல் நம்ம எல்லா பேங்க்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம்.
எல்லா பேங்க்லும் லோன் நீங்கள் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி தரீங்களா?
ஆமாம், எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் பண்ணி கொடுப்போம்.
உங்கள் இப்போது எல்லாரும் மிடில் கிளாஸ்க்கும் ஒரு இடம் வாங்கணும்னு ஆசை இருக்கும்.
கண்டிப்பாக.
எவ்வளோ பட்ஜெட்டில் ஃபஸ்ட்டு லோன் அச்சீவ் பண்ணி தரீங்க?
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா மினிமம் அதாவது ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ரெக்குயர்மெண்ட் இருக்கும். Seven hundred square feet இல்லை தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டு, அதுக்கு என்ன பேஸ்ட் ஆன் அவங்க சேலரி, அவங்க ப்ரொஃபைல்.
okay
இப்போ மினிமம் பார்த்தீங்கன்னா twenty five thousand above salary இருக்கவங்களுக்கே நம்ம லோன் பண்ணி தரலாம்.
ஓகே
ஓகேங்களா? அப்படின்னு இல்லாமல் ஒரு இப்போ எனக்கு ஒரு செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டு இல்லை எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் எனக்கு லேண்ட் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு twenty two lakhs twenty two twenty two twenty two lakhs வரைக்கும் உங்களுக்கு பட்ஜெட் வரும். அது டுவெண்ட்டி டூ லேக்ஸில் எயிட்டி பர்சன்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு எயிட்டீன் லேக்ஸ் வரைக்கும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம்
ஓகே. இப்போ என்கிட்ட seven lakhs to ten lakhs காசு இருந்தாலே இங்கே உங்ககிட்ட பிளாட்ஸ் புக் பண்ண முடியுமா?
தாராளமாக. உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷனே ஃபுல்லாக ரெஜிஸ்ட்ரேஷனோட இன்க்ளூடிங் டென் லேக்ஸ் கையில் வச்சிருந்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷனோட பேலன்ஸ் எல்லாம் லோன்லேயே நம்ம இன்க்ளூடிங் எல்லா reputed banks, I C I C I, Axis, Tata Capital loan.
ஓகே. எல்லா பேங்க்ஸ்லேயும் உங்களுக்கு லோன் Facilities இருக்குது.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம எல்லா பேங்க்ஸ்லையும் நமக்கு எயிட்டி பர்சன்ட் லோன் தராங்கன்னா இந்த ப்ராஜெக்டோட டீட்டெயில்ஸ், அதாவது பேங்க்குன்னு சொல்லிட்டு பேனல் அட்வொகேட்ஸ் இருப்பாங்க, ஒரு நாலஞ்சு பேனல் அட்வொகேட்ஸ் இருப்பாங்க, கவர்மெண்ட் அட்வொகேட்ஸ்.
ஓகே.
அவங்க பார்த்து அந்த லொக்கேஷன் ஓகே, இந்த ப்ராஜெக்ட் வந்து கரெக்டாக எல்லாமே ஏதோ ஒரு கொரிஸ் லீகல் கொரிஸும் இல்லாமல் இருக்குது அப்படின்னா தான் பேங்க்ல எயிட்டி பர்சன்ட் கொடுப்பாங்க.
ஆ.
அப்போ நம்மளுக்கு எல்லா பேங்க்லும் வாங்கி வச்சிருக்கோம்னா எல்லா பேனல் அட்வொகேட்ஸும் கொடுத்துப்பாங்க. இதுதான் நமக்கு மெயின் ஒரு ப்ளஸ்.
ஓகே.
ப்ளஸ் RERA அப்ரூவ்டுன்னு நம்ம வாங்கி கொடுக்கும், சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவ்டு. இது இல்லைனா இப்போ லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் செவன்டீனுக்கு அப்புறம் RERA அப்ரூவல் இல்லைன்னா ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ண முடியாது நம்மளால.
ம். ஆமாம், கண்டிப்பாக.
ஏன்னா RERA வந்து central government approved. And then பார்த்தீங்கன்னா அது இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு இந்த அம்யூனிட்டிஸு, லீகல் இது ஏபி பேங்க் ஏபிஎஃப் லோன்ஸ் இது எல்லாமே கொடுப்பாங்க. இந்த லோன்ஸ் எல்லாமே கொடுக்க பேங்க் சைட்ல வந்து நம்மளுக்கு கொடுத்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்து கஸ்டமரை ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் நம்ம கொண்டு போவோம்.
இப்போ ஒரு வார்த்தை அம்யூனிட்டி சொன்னீங்களே சார், உங்கள் இடத்துல எவ்வளோ அம்யூனிட்டிஸ் இருக்குது?
எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ என்னென்ன அம்யூனிட்டிஸ் நம்ம சைட் உள்ள இந்த ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மோர் தென் ஃபோர் ஏக்கர்ஸ் இருந்ததுன்னா நம்ம பார்க் வந்து கிஃப்ட் பண்ணி ஆகணும்.
ம். பார்க்கு.
ஓஎஸ்ஆர் சொல்லுவாங்க, ஓப்பன் ஸ்பேஸ் ரெசர்வேஷன் சொல்லிட்டு. ரோடும் ரோடும் பார்க்கும் நம்ம கொடுத்தா மட்டும் தான் DTCP approved நமக்கு கொடுப்பாங்க.
ம்.
இது பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் ஏக்கர்ஸ் தான்.
ஓகே
இதில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கோம்னா thirty feet black black feet road, ஓகேங்களா?
okay.
ஃபுல் சோலார் லைட்ஸ் கொடுத்துருக்கோம், solar lights, upcoming E B கொடுத்துருக்கோம்.
ஃபுல்லாக solar lights. Super. ஆ.
Entrance arch gate entrance arch வந்து பார்த்தீங்கன்னா gated community, twenty four into seven security, ஆமாம், free bill of maintenance.
Okay. Security பர்பஸோட இங்கே அமைச்சு தரீங்க. Okay okay
இதெல்லாம் நம்ம இந்த டூ பாயிண்ட் ஃபைவ் ஏக்கர்ஸில் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே. கடைசியாக நம்ம லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்கு? கரெக்டாக லொக்கேஷன் சொல்லுங்கள் சார்.
எக்ஸாக்டாக இது சொல்லணும்னா நம்ம கேளம்பாக்கம் ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு two point five kilometres travel பண்ணிங்கன்னா செங்கன் மால் பஸ் ஸ்டாப்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே.
செங்கல்மால் பஸ் ஸ்டாப்லேருந்து ரைட் எடுத்தீங்கன்னா thaiyur. ஆக்சுவலாக இந்த லொக்கேஷன் பேர் thaiyur.
ஆ
இப்போ லேட்டஸ்ட்டாக கூட இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்துருப்பீங்க, thaiyur ஃபால்ஸ்னு சொல்லிட்டு நிறைய ரீச் ஆச்சு.
ஆமாம்மா சார், thaiyur ஃபால்ஸ்னு சொல்லியிருந்தீங்க. எக்ஸாக்டாக எங்கே சார் இருக்குது?
எக்ஸாக்டாக இப்போ நம்ம சைட் என்ட்ரன்ஸ் ஆர்ச் இப்போ ஒரு சைட்லேருந்து உள்ளே வந்து நிற்கிறீங்களா, சைட்லேருந்து லெஃப்ட் எடுத்தோன்னா ரைட் எடுத்தோன்னா நம்ம O M R இங்கேருந்து கரெக்டாக one point five one point five kilometres O M R சொன்னது.
ஆமாம் ஆமாம்,
லெஃப்ட் எடுத்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர்லேருந்து ரைட் இருக்கும். ரைட் திரும்பினோன்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் எக்ஸாக்டாக நம்ம thaiyur ஃபால்ஸ். லேட்டஸ்ட்டாக இன்ஸ்டாகிராம் ஆக்சுவலாக இந்த சைட் டெவலப்மெண்ட்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்களுக்கே அங்கே ஃபால்ஸ் இருக்குதுன்றது தெரியாது.
thaiyur ஃபால்ஸ் இருக்கிறது தெரியாது.
ஃபால்ஸ் இருக்குது எல்லாருமே தையூரில் தான் ஃபால்ஸ் இருக்குது ஃபால்ஸ் இருக்குன்னு எங்களே எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்லாம் கேட்டாங்க.
ஆ
என்னடா இது நம்ம பண்ண போகிற இடத்துல ஃபால்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்களே. நாங்களும் ஜஸ்ட் போயிட்டு பார்த்தோம்.
ஓகே.
பார்த்தா தண்ணி இப்போ இங்கே இருக்கிற வெயில் காலத்துக்குலாம் இங்கே வீடு வாங்கினாங்கன்னா யாரும் வீட்டில் குளிக்க மாட்டாங்க, அங்கேயே போய் குளிக்க ஆரம்பிச்சிருவாங்க, ஃபால்ஸ்லேயே குளிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாம், அங்கே ஃபால்ஸ்லேயே குளிச்சிடலாம்.
அந்த மாதிரி சொல்லி சொல்லி நியர்பை வீடு வீட்டு பக்கத்தில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலில் அவங்க போயிட்டு ஃபால்ஸ் இருக்குது, அங்கே போயிட்டு குளிச்சுட்டு வராங்கன்னா ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணலாம் இல்லையா?
ஆமாம், ஃபால்ஸ் இருக்குது.
அதனால் அது அதுவுமே நம்மளுக்கு ஒரு மெயின் தான்.
ஈஸியாக சார், ஈஸியாக எப்படி சார்? பக்கத்துலேயேவா?
இங்கே இப்போ நம்ம O M R junction போகிறோம் இல்லையா, இப்போ நம்ம மெயின் ரோட் போகிறோம்னா O M R இங்கேருந்து kelambakkam பார்த்தீங்கன்னா two point five kilometres Kelambakkam junction.
ஆமாம். Okay
Kelambakkam ஜங்ஷன்லேருந்து right எடுத்தீங்கன்னா கோவளம் போகிற ரூட் போர்டு போட்டிருக்கும்.
ஓகே
அந்த போர்டு திரும்பி அங்கேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிங்கன்னா ஈஸியாக ஜாயிண்ட் ஆகிடும் உங்களுக்கு இங்கேருந்து இல்லைங்களா?
ஓகே.
அதே மாதிரி இப்போ நம்ம இந்த மெயின் இப்போ இந்த O M R junction main போகிறோம் இல்லையா, மெயின்லேருந்து ரைட் எடுத்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் தான் திருப்பூர் முருகர் கோயில்.
ம் ஆமாம்,
அது தாண்டி உங்களுக்கு நேராக பண்ணால் மகாபலிபுரம் வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே ஸ்ட்ரெச் எல்லாமே பார்க்க வந்து அடுத்தடுத்த ஜங்ஷன் உங்களுக்கு போகிற செங்கல்பட்டு போனால் ஜாயின் பண்ணிக்கலாம், கூடுவாஞ்சேரி போனால் ஜிஎஸ்டி போனால் ஜாயின் பண்ணிக்கலாம் ரூட் இருக்குது.
எல்லாமே பக்கமாக தான் இருக்குது. ஓகே.
இல்லலூர்னு இருக்குது, திருப்பூர் தாண்டி இல்லலூர்னு.
ம்
இல்லலூர்லேருந்து உங்களுக்கு ரைட் எடுத்தீங்கன்னா நீங்கள் ஜிஎஸ்டி போய் ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஓகே. கவர்மெண்ட் பஸ்லாம் அவைலபிளாக இருக்கா சார்? இங்கேருந்து போகணுன்னா கவர்மெண்ட் பஸ் அவைலபிளாக இருக்கா?
ஆமாம், கவர்மெண்ட் பஸ். இப்போ நீங்கள் எந்த ஊருக்கு போகணும் அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து இங்கேருந்து கோயம்பேடுக்கு தான் போகணும் அப்படின்றது கிடையாது.
ஆமாம்
இப்போ மேக்ஸிமம் இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்துச்சு. இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டே நம்மளுக்கு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டலூர் கே கேளம்பாக்கத்துலேருந்து ஜங்ஷன் எடுத்து வண்டலூர் போய் போகணும் தான் கிடையாது.
ஆமாம். ம்
இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இங்கேருந்து த்ரீ கிலோமீட்டர்ஸ் திருப்பூர், திருப்பூர்லேருந்து இல்லலூர் ஜாயிண்ட் ஆகும் ரோடு.
ஆமாம்.
இல்லலூர்லேருந்து நீங்கள் டேரெக்டாக ஜிஎஸ்டி ஜாயின் பண்ணிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக இந்த கூடுவாஞ்சேரி கிளாம்பாக்கத்துக்கு போயிடலாம்.
ஓகே.
ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ராவல்ஸில் பஸ் ஸ்டாண்டில் போய் நீங்கள் ரீச் ஆகிடலாம்.
நம்ம சைட்லேருந்து டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் Kelambakkam bus stand.
ஃபிஃப்டீன் மினிட்ஸில் Kelambakkam bus ஸ்டாண்டுக்கு நீங்கள் போயிடலாம்.
ஓ சூப்பர்.
இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி செவன் ஏக்கர்ஸ் தான்.
ஆ
அதுலேயே உங்களுக்கு சவுத் சைடு போகிற இது கிளாம்பாக்கம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு எயிட்டி எயிட் ஏக்கர்ஸ் இது. இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி க்ரோர்ஸில் பண்ணியிருக்காங்க, பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு எயிட்டி எயிட் ஏக்கர்ஸ்னா கோயம்பேடோட ரெண்டரை மடங்கு பெருசு,
அவ்வளோ பாப்புலேஷன் உள்ளே போகலாம்.
அவ்வளோ பாப்புலேஷன் இருக்கு. இது எதுக்காகனா இந்த பாப்புலேஷன் ஜாஸ்தி ஆகிறதுனால சிட்டி லிமிட் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவுட் ஆஃப் the city இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு ஒரு மினிமம் பட்ஜெட்டில் எல்லாருமே வாங்கணுன்றது தான் நம்மளோட கான்செப்ட்.
கண்டிப்பாக சார்.
அதுக்காக தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ இந்த இங்கே இடம் வாங்கணும்னா ஐடி பீப்புள்ஸ் நிறைய பேர் இடம் வாங்குவாங்க.
கண்டிப்பாக
பக்கத்தில் ஐடி கம்பெனிஸ் என்னென்ன சார் இருக்குது?
இங்கே நியர்பை ஐடி கம்பெனிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடி கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து சிறுசேரியிலேருந்து ஆரம்பிக்கும்.
ஓகே.
அதாவது ஆக்சுவலாக நம்ம கேளம்பாக்கம் ஜங்ஷன்லேருந்து சிறுசேரி பார்த்தீங்கன்னா சிப்காட் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் கிலோமீட்டர்ஸ் வரும்.
ம்
சிப்காட்டில் மோர் தென் உங்களுக்கு தௌசண்ட் கம்பெனிஸ் கிட்டே இருக்குது அங்கேயே ஐடிசி.
ஆ
சிப்காட் சிறுசேரி தாண்டோன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூர், நாவலூர். சோழிங்கநல்லூர் மேஜராக சொல்லணும்னா ஐடி கம்பெனிஸ் ஜாஸ்தி.
ஆமாம் ஆமாம்.
அக்செஞ்சரு, சதர்லாண்டு அண்ட் டிசிஎஸ் நிறைய கம்பெனிஸ் இருக்குது.
ஓகே.
இது எல்லாமே நியர்பை. அங்கேருந்து நம்மளுக்கு இங்கே இப்போ வீடு வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு twenty ten to fifteen kilometres maximum fifteen kilometres இந்த இதுதான்.
நம்ம சைட்லேருந்து ten to two fifteen kilometres தான்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல இங்கேருந்து ரீச் ஆகிடும். ஒரே ஸ்ட்ரெச்சு பைபாஸ் வேறு, O M R road.
ஓகே. ஆமாம்
நம்மளுக்கு எங்கேயும் இந்த டிராஃபிக் கன்ஜெஷன் இருக்காது, அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர், அதாவது நைன் நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆஃபீஸ்னா கூட இங்கே நைன் ஓ கிளாக் கிளம்புனா கூட நம்ம ஹாஃப் அன் ஹவரில் போயிடலாம்.
ஆமாம், டிராஃபிக் இருக்காது.
டிராஃபிக் இருக்காது உங்களுக்கு.
கண்டிப்பாக.
அதுதான் இது நம்மளோட ப்ளஸ்ஸே என்னன்னா, சிட்டி எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது இங்கேருந்து நம்மளுக்கு ஐடி கம்பெனிஸாக இருக்கட்டும், நமக்கு அம்யூஸ்மெண்ட் பார்க்ஸாக இருக்கட்டும், நீங்கள் ஈஸியாக டச் பண்ணிங்கன்னா அம்யூஸ்மெண்ட் பார்க்ஸு, எம்ஜிஎம் இருக்குது, அந்த இது இருக்குது, பார்த்தீங்கன்னா விஜிபி இருக்குது, உங்களுக்கு எல்லாமே ஸ்ட்ரெச்சபிள் இருக்குது.
ஆமாம் ஆமாம். விஜிபி இருக்கு.
இல்லை நான் இப்படி தான் போகணும், இந்த பக்கம் போகணும், ஃபால்ஸ் அந்த மாதிரி எதனா போகணும், இல்லை கோயில்கள் போகணும், அந்த மாதிரி போனாலும் O M R ஸ்ட்ரெச்சில் உங்களுக்கு எல்லாமே கனெக்டிவிட்டி இருக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேளம்பாக்கம் ஜங்ஷன்லேருந்து இந்த வண்டலூர் கேளம்பாக்கம் ரோட்லேயே நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, நிறைய காலேஜஸ் இருக்குது, நிறைய உங்களுக்கு டெம்பிள்ஸ் இருக்குது, நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது.
ம். ஆமாம்.
இது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் வே ஜங்ஷன் மாதிரி, ஒன் வே ஒன் வே மாதிரி இல்லாமல் ஓஎம்ஆர்னா O M R மட்டும் இல்லாமல் ஓஎம்ஆர்லேருந்து ஜிஎஸ்டி போகிற மாதிரி போகலாம், ஓஎம்ஆர்லேருந்து டுவர்ட்ஸ் ஈசிஆர் கனெக்ட் பண்ணலாம்.
ம். இங்கே இடம் வாங்கினா எல்லாம் உங்களை சுற்றி எல்லாமே இருக்கு.
சென்டர் ஆஃப் the city மாதிரி, ஹார்ட் சிட்டி மாதிரி இப்போ பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
இங்கேருந்து எல்லாமே ஒரு ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல நீங்கள் ஈசிஆர் போக முடியும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல நீங்கள் kelambakkam பஸ் ஸ்டாண்ட் போக முடியும். ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நீங்கள் ஐடி ரீச் ஆக சோழிங்கநல்லூர் ரீச் ஆக முடியும்.
ம்.
ஹாஃப் அன் ஹவரில் நீங்கள் இந்த பக்கம் திருப்போரூர் போகணும், இல்லை ஜிஎஸ்டி போகணும், இந்த மாதிரி ரீச் ஆக முடியும். எல்லாத்துக்குமே இதுக்கு வே இருக்குது. நம்மளுக்கு இப்படி போய் அப்படி போய் சுற்றிட்டு வரணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இப்போ சிட்டிலேருந்து நான் கேளம்பாக்கம் வரணும்னா எனக்கு ஒரே ஆப்ஷன் தான் இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி வழியாக வரணும், அப்படின்னா O M R ஸ்ட்ரெச் எடுத்து வரணும்.
ஆமாம்,
இது அப்படி கிடையாது. இங்கேருந்து சிட்டிக்கு போகிறதுக்கு உங்களுக்கு கனெக்டிவிட்டி இருக்குது. அண்ட் then இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர்பை என்னென்ன இருக்கோ யூஸ் பண்ணணுமோ எல்லாமே இருக்குது. ஹவுஸ் ஹோல்ட்
எல்லாமே இருக்கு. நீங்கள் இங்கே பிளாட் புக் பண்ணிட்டீங்கன்னா பக்கத்துலேயே ஃபால்ஸ் இருக்கா, நீங்கள் ஜாலியாக அங்கே போய் என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் இங்கே ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜ் எப்படி சார் இருக்குது?
ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ லொக்கேஷன் பண்ணிட்டு இருக்கிறதுல நம்ம சரௌண்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டோட பக்கத்தில் ஒரு நியர்பை ஒன் கிலோமீட்டர்லேயே ஒரு மூணு நாலு ஸ்கூல் இருக்குது.
பக்கத்தில் இருக்கா? ஆ ஓகே.
பில்லாபாங் ஸ்கூல் இருக்குது, அண்ட் ஜெகன்.